Hi viewers, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.com சுவையோ சுவை. இன்னைக்கு சுவையோ சுவை நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஈசியான தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். 2 வெங்காயம் எடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 4 தக்காளி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன், பச்சை மிளகாய் 4 எடுத்து நீளமாக கீறி வச்சுருக்கிறேன். உளுந்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு, கடுகு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு, கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கடாய் சூடாகட்டும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். உளுந்தம்பருப்பு லைட்டாக கலர் வந்து ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துடலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். அதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிட்டிங்கன்னா தக்காளி நல்லா வெந்து குழஞ்சிரும். இப்போ தக்காளி வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
தக்காளி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த தக்காளி வந்து நல்லா கரண்டியால் வந்து மசிச்சு விட்ருங்க. நல்லா மிக்ஸ்ட் ஆனால் தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா தூள் சேர்த்துடலாம். எடுத்து வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் தூள் அண்டு மிளகாய் தூள். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டுட்டோம், அதனால் நான் மிளகாத்தூள் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே கரண்டியில் நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ இந்த மசாலா தூளோட வாசனை பச்சை வாசனை போகணும். அதுக்காக அடுப்பில் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு விட்டுறலாம். மூடி இப்போ திறந்து பார்க்கலாம். இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கூடிய கருவேப்பிலை இதில் போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்போவுமே ஒரே சாதமாக பண்ணும்போது கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றினீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி தொக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதோட சாதத்தை கலந்துடலாம். 3/4 கப் அரிசி எடுத்து நான் சாதத்தை வடித்து வச்சுருக்கிறேன். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கான அளவு. இதை நம்ம இந்த தக்காளி தொக்கில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு தொக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சாதம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதத்தை இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தொக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ரைஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து பேச்சுலர் செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான சமையல். சாதம் வடிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி தொக்கு பண்ணிவிட்டு கிளறிட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சாதம் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு இந்த சாதத்தை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு அனுப்பலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ ரொம்ப ஈஸியான அண்ட் சுவையான Thakkali Sadam ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.